கடவுளே, இது நாள் வரையும் என் மச்சானுக்கு நீ எத்தனையோ கஷ்டத்தை கொடுத்துருக்க. அதெல்லாம் தாங்கி தான் அவன் இந்த நிலைமையில இருக்கான். மறுபடியும் அவனுக்கு இது மாதிரி எந்த ஒரு கஷ்டத்தையும் கொடுத்துறாது. அவன் பழைய லைஃப்பை அவன் யோசிச்சு பார்க்க முடியாத அளவுக்கு இந்த லைஃப் அவனுக்கு நல்லபடியா அமையணும். என்னடா என்ன ட்ரெஸ் மாத்த சொல்லிட்டு நீ என்னன்னா தனியா நின்னு பேசிட்டு இருக்க? இதெல்லாம் ஒண்ணும் இல்ல அபி. ஏ அபி, என்னடா இந்த மாதிரி உன்னை பாக்குறதுக்கு செம்மையா இருக்குடா. செம்மையா இருக்குன்னு அதுக்காக தினமும் கல்யாணம் பண்ண சொல்லிடாதீங்கடா, சரியா? ஆசைதான்டா உனக்கு.
மச்சான் உள்ள வரலாமா?
இவன் ஒருத்தன்டா, ஆனா உனா உள்ள வரலாமா உள்ள வரலாமான்னு கேட்டுட்டு இருக்கான். நீ ரெடி ஆயிட்டல, வர சொல்லலாம்ல? ஏய், நான் என்ன மேக்கப்பா போட போறேன், வர சொல்லுடா. உள்ள வாகி, டோர் ஓபன்ல தான் இருக்கு.
மச்சான் போலாமா? அண்ணன்.
ஏய், அகி, டே அகி, ஒன்ன தாண்டா.
ஆ மச்சான், ஆ சொல்லுங்க மச்சான்.
என்னடா உங்க அண்ணனை இந்த கெட்டப்ல பாத்துட்டு மெய் மறந்து நிக்கிற மாதிரி தெரியுது.
ஆமா மச்சான், உண்மையை சொல்ல போனா மெய் மறந்து தான் நிக்கிறேன். எங்க அண்ணனை இது மாதிரி நான் பார்த்ததே இல்ல. செம்மையா இருக்காருல, என் கண்ணே பாட்டுரும் போல இருக்கு.
ஆமா அகி, மண்டபத்துல இன்னைக்கு எல்லாருக்கானும் நம்ம அபி மேலதான் இருக்கும் பாரு. டேய் போதும்டா நீங்க ஓட்டுனதெல்லாம். என்னது ஓட்டுறமா? டேய் நாங்க ஓட்டெல்லாம் ஒண்ணும் கிடையாது. உண்மையுமே உன்னை பார்க்க அவ்வளவு அழகா இருக்கு. உண்மையை சொல்லப்போனா நான் மட்டும் இப்போ உனக்கு முறை பண்ண இருந்தேன்னு வச்சுக்குவேன், உன்னையே கல்யாணம் பண்ணிக்குவேன். அதுக்கு நான் சன்னியாசியாவே போயிருவேன்டா.
மச்சான் அண்ணன் போதும் உங்க ரெண்டு பேரோட விளையாட்டு. அங்க ஐயர் உங்களுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. பாவம் மாமா முதல்ல இருந்து மாலை ஏந்தின மணிக்கே நின்னுட்டு இருக்காரு. வாங்க நான் போலாம்.
வா அபி போலாம். இன்னையில இருந்து உனக்கு எல்லாமே நல்லதாவே நடக்கட்டும். ரொம்ப தேங்க்ஸ்டா சிவா. என்னடா இது புதுசா thanks கிங்ஸ்னு? அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், வா போலாம். அதுக்கு இல்லடா, நான் பிசினஸ்லயும் ஏகப்பட்டதை இழந்திருக்கேன், ரொம்பவே உடஞ்சிருக்கேன். அப்போ மட்டும் இல்லாம நான் என் வாழ்க்கையிலயும் உடஞ்சு நின்ன போய் எனக்காக பக்கத்துலயே இருந்து எனக்கு ரொம்ப சப்போர்ட்டிவா இருந்தடா. ரொம்ப தேங்க்ஸ்டா. இப்ப மட்டும் இல்லடா, எப்பவும் உனக்காக நான் இருப்பேன். அதே மாதிரி இனிமே என் தங்கச்சி உன்னைய நல்லபடியா பாத்துக்குவா. சரி, இனிமே நீ உன் பாப்பா புறான்னு ஆரம்பிச்சிருவ. சரிவா போலாம்.
சரி வாங்க போலாம். நல்ல நேரம் போயிட்டு இருக்குன்னா இங்க ஐயர் கத்திட்டு இருக்காரு. வாங்க போலாம்.
எனக்கு தெரிஞ்ச ஐயருக்கு அவசரம் மாதிரி தெரியல, உனக்கு தான் ரொம்ப அவசரம்னு நினைக்கிறேன்.
எப்படி வேணாலும் வச்சுங்க மச்சான். எனக்கு எங்க அண்ணனையும் அண்ணியும் ஒன்னா பார்க்கணும், அவ்வளவுதான்.
ரொம்ப அவசரப்படாதாகி, இன்னும் ஒரு மணி நேரம் தான். அதுக்கப்புறம் உங்க அண்ணி நம்ம கூட நம்ம வீட்டுக்கு தான் வரப்போறா.
அதுக்கு முதல்ல அண்ணன் மணமேடைக்கு போகணும், அதுக்கப்புறம் அண்ணி வரணும், அண்ணன் அண்ணி கழுத்து தாலி கட்டணும், அதுக்கப்புறம் தான் அண்ணியை வீடு கூட்டிட்டு போக முடியும். முதல்ல நீங்க வர்றீங்களா இல்லையா? இல்ல நான் தூக்கிட்டு போட்டா?
அபி, இவனுக்கு இருக்கிற அவசரத்தை பார்த்தா கண்டிப்பா ஒன்ன மட்டும் இல்ல என்னையும் சேர்த்து தூக்கினாலும் தூக்கிட்டு போயிருவான். வா போலாம். போலாம்டா.
மாப்பிள்ளையாண்டா நான் கூட்டிட்டு வாங்கோ. என்ன மாப்பிள்ள, ஆம்பளையாண்டா நீங்க ரெடி ஆகவே இவ்வளவு நேரம் ஆச்சுன்னா பொண்ணு எப்ப ரெடி ஆகுறதா? வாங்க வந்து உட்காருங்க.
இப்படி ஒரு குளத்துல பார்க்கணும் தானே நீ ஆசைப்பட்ட. இப்ப என்னன்னா இப்படி அழுதுட்டு இருக்க?
இல்லைங்க, நான் அழுகலை. இது ஆனந்த கண்ணீருங்க. எங்க என் பையன் வாழ்க்கையில ஒரு நல்லதே நடக்காதோன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். அவனை இப்படி ஒரு கோலத்துல பார்க்கும்போது என்ன அறியாமலே கண்ணுல கண்ணீர் வந்துருச்சுங்க. இன்னும் சொல்ல போனா என் மனசு இன்னும் கொஞ்சம் பதட்டமா தாங்க இருக்கு.
என்னாச்சு செல்வி, உடம்பு எதுவும் பண்ணுதா என்ன?
இல்லைங்க, உடம்புக்கெல்லாம் ஒண்ணும் இல்லை. ஏதோ மனசு படபடன்னு இருக்குது. மருமக காலத்துல பையன் தாலி கட்டுற வரைக்கும் அது மாதிரிதான் இருக்கும்னு நினைக்கிறேன். அண்ணே நான் பாத்துக்கிறேன் விடுங்க. ஏன் அண்ணே இப்படி இருக்கீங்க? எப்ப பார்த்தாலும் ஏதாவது ஒண்ணு நினைச்சுக்கிட்டே இருப்பீங்களா? இது மாதிரி நினைச்சு நினைச்சுதான் உங்க உடம்பு வீணா போறது. இல்ல கல்யாணி, அது வந்து எதுவும் பேச வேண்டாம். நீ நான் சொல்றதை முதல்ல கேளுங்க. அதெல்லாம் நல்லபடியா என் பொண்ணு கழுத்துல என் மருமையை தாலியை கட்டுவாரு, போதுமா? நீங்க பாட்டுன்னு கண்டதை யோசிக்காதீங்க. இன்னைக்கு கல்யாணம் நல்லபடியா முடியும்.
உங்க அன்னைக்கு உரைக்கிற மாதிரி சொல்லு. நேத்து நைட்ல இருந்து இப்ப வரையும் பயந்துகிட்டே இருக்கா. பயப்படாத தங்கச்சி, அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்ல. கல்யாணம் நல்லபடியா முடியும்.
ரொம்ப சந்தோஷம் அண்ணே.
இது எப்படி நல்லா நடக்குதுன்னு நானும் பாக்குறேன். நீங்க எல்லாரும் சொன்னா நல்லா நடந்துருமா? விட மாட்டேன். இந்த கல்யாணம் நல்லபடியா நடக்கிறதுக்கு விடவே மாட்டேன். அம்மா, நான் உன்னை எங்கெல்லாம் தேடுறது? நீ என்ன இங்க வந்து நின்னுட்டு இருக்க? அங்க பாயசம் சூப்பரா இருந்துச்சுமா. உன்னை வச்சுக்கிட்டு என்னடி பண்றது? கொஞ்சம் அங்கிட்டு வா. எங்கம்மா? உனக்கு நான் எதுல குறை வச்சேன்? அழகுல குறை வச்சேனா இல்ல அறிவுல குறை வச்சேனா? நல்லா அழகா தான் பெத்து விட்டுருக்கேன். படிக்க வச்சதும் நல்லா தானே படிக்க வச்சேன். அப்படி இருந்தும் உனக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லையாடி? இப்ப என்னாச்சு உனக்கு? இப்ப எதுக்கு அறிவு இருக்கா இல்லையான்னு கேட்டுட்டு இருக்கேன் என்கிட்ட. பின்ன என்னடி, உனக்கு அழகு இருந்தா அதை பயன்படுத்திக்க தெரியல. இப்ப எவ்வளவு ஒருத்தி அண்ணன் வீட்டுக்கு மருமகளா வரப்போறா. கொஞ்சமாவது உன் மாமா பசங்களை மயக்க தெரிஞ்சிருக்க கூடாது உனக்கு? எனக்கு மட்டும் மாமாவை பிடிச்சா ஓகேவா? என்னையும் மாமாவுக்கு பிடிக்கணும்ல. நானும் எவ்வளவோ பேசி ட்ரை பண்ணேன். ஆனா அவரு எனக்கு மயங்கல. நான் என்ன பண்ணட்டும்? மாமா, நீ என்னென்ன பண்ணிருப்பேன்னு இப்பதானே எனக்கு தெரியுது. நான் எப்படியாவது இந்த கல்யாணத்தை நிறுத்தி அபிக்கு உன்னை கல்யாணம் பண்ணி வச்சிடலான்னு பாத்துட்டு இருக்கேன். நீ என்னன்னா பாயசம் நல்லா இருக்கு பாயசம் நல்லா இருக்குன்னு சமயக்கட்டுல சுத்திட்டு இருக்க. என்னம்மா சொல்ற? கல்யாணத்தை நிறுத்த போறியா? அதெல்லாம் நடக்கிற கதையா? அங்க அபிய பாத்தியா? அம்மாவையா? இல்லையே, நான் பாக்கலையே. ஏன் என்னாச்சுமா? அங்க கொஞ்சம் அவனை பாரு. என்னது, அபி மாமாவா? அபி மாமாவா எப்படி இருக்காரு? ஐயோ, இவ்வளோ ஹேண்ட்ஸமா மேன்லியா இருக்காரு. இதனால வரையும் இவரை நான் இப்படி பார்த்ததே இல்லையே. இவர் இப்படி பார்க்கும்போது இவரையா நம்ம சாருக்காக விட்டு கொடுத்தோம் அப்படின்னு தோணுதே.
சரி, அங்க அண்ணன் பராக்கு பார்த்துக்கிட்டு இருக்க பாத்தியா? என் அண்ணன் பையன் எப்படி இருக்கான், இவனை போய் வேணான்னு சொல்லிட்டியே. அம்மா சும்மா நிறுத்துமா, என்னமோ நான் அவரை வேணான்னு சொன்ன மாதிரி சொல்லிட்டு இருக்க. அவர் தான் என்ன வேணான்னு சொன்னாரு, அதுக்கப்புறம் தான் சரி வேணான்னு நான் விட்டு கொடுத்து போனேன். ஆனா இப்ப மாமாவை பார்க்கும்போது என்னடி மாமா எனக்கு வேணும்னு தோணுதுமா. என்னடி சொல்ற? ஆமாமா, கல்யாணம் ஆனாலும் பரவாயில்ல, எப்படியாவது மாமாவை நான் அடைஞ்சே தீருவேன்.
என்ன மனுஷன் என்னைக்கு இல்லாம இன்னைக்கு இவ்ளோ அழகா இருக்காரு. அக்கா மட்டும் இப்ப மாமாவை பார்த்தா கண்டிப்பா விழுந்துருவா.
ஏய் நெட்டக்கொக்கு.
என்னது நெட்ட கொக்கா? சே சே, நம்மள இருக்காது, வேற யாராவது இருக்கும்.
ஏய் நெட்டக்கொக்கு, உன்னதான் கூப்பிடுறேன், உனக்கு காதுல விழலையா?
அது நெட்ட கொக்கா?
நீ தான் நெட்டக்கொக்கு, என்னை விட பெருசா இருக்கியா இல்லையா? அப்ப நீ தான் நெட்டக்கொக்கு. ஆமா, எதுக்கு எங்க மாமா அப்படி பாக்குற?
எது மாமாவா? ஆமா பாப்பா, நீ யார இப்ப மாமான்னு சொல்லிட்டு இருக்க?
என்னது பாப்பாவா?
ஆமா, நீ அழகான பொம்மை மாதிரி இருக்கு பாப்பா.
என்னது பொம்மை மாதிரியா இருக்கேனா?
ஆமாண்டா, உண்மையுமே உன்னை பார்த்தா பொம்மை மாதிரி தான் இருக்க.
சரி அதை விடு, நீ ஏன் என் மாமாவை அப்படி வச்சுக்கன்னு வாங்காம பாக்குற?
நீ முதல்ல யார மாமான்னு சொல்ற?
அபி மாமா.
ஓ, நீ அபிமாமாவை தான் சொல்றியா? எனக்கும் மாமா தான். அப்போ நீ எனக்கு குட்டி தங்கச்சியா?
குட்டி தங்கச்சியா? சரி சரி அதை விடு, உனக்கு எப்படி மாமா அதை சொல்லு முதல்ல.
அபிசார கல்யாணம் பண்ணிக்க போற சாரு உனக்கு தெரியுமா தெரியாதா?
ஆ, அந்த அக்காவை தெரியுமே, நானும் அந்த அக்காவும் நல்ல ஃப்ரெண்ட்ஸ் தான். ஏன்?
அந்த அக்காவோட தம்பி தான் நான்.
ஏய், அக்காவோட தம்பியா? அப்போ அண்ணன் தான்.
ஆமா குட்டி, உனக்கு எப்படி அபிசார் மாமா?
அது எங்க அண்ணனோட ஒய்ஃபோட அண்ணன் தான் அபி மாமா.
ஓ, உங்க அண்ணியோட அண்ணனா?
ஆமா.
இந்த பாவாடை தாவணியில நீ ரொம்ப அழகா இருக்கடா.
Thanks அண்ணா.
உன் பேர் என்ன?
காவ்யா. உன் பேர் என்னண்ணா?
என் பேர் கதிர், கதிரவன்.
ஓ சூப்பர் அண்ணா, உன் பேர் சூப்பரா இருக்கு, நீயும் சூப்பரா இருக்கேண்ணா.
டேய் கதிரு,
காதலின் அவஸ்தை எதிரிக்கும் வேண்டாம், நரக சுகமல்லவா. நெருப்பை விழுங்கி விட்டேன், ஓ அமிலம் அருந்தி விட்டேன்.
இவனோட என்ன பேசிட்டு இருக்கா?
இவரை தான் பார்க்க கூடாதுன்னு நினைச்சேன், கரெக்டா கண்ணு முன்னாடியே வந்து நிக்கிறாரு. ம்.
என்னாச்சு பாப்பாவுக்கு? எதுக்கு அகைய பார்த்ததும் உடனே இந்த பக்கம் திரும்பிக்கிட்டா? என்னாகி சொல்லு. ஒண்ணும் இல்ல கதிரு, அண்ணி சாப்பிட்டாங்களா இல்லையான்னு கேட்கலான்னு வந்தேன். அக்காவுக்கு நான் முதலே சாப்பாடு கொண்டே கொடுத்துட்டேன். சரி சரி, மறுபடியும் அண்ணியை பார்க்க போகும்போது ஒரு ஜூஸ் எடுத்துட்டு போ, அங்க கிச்சன்ல இருக்கு. ஆ சரி அகி, நான் போகும்போது எடுத்துட்டு போறேன். என்ன ரொம்ப ஓவரா பண்றா? என்னை பார்த்ததும் அங்கிட்டு திரும்பிக்கிட்டா. இருக்கட்டும் இருக்கட்டும், எத்தனை நாளைக்குன்னு பாக்குறேன். பாப்பா, நான் உன்கிட்ட ஒண்ணு கேட்டா நீ தப்பா எடுத்துக்க மாட்டியே?
என்னண்ணா கேளு.
இல்ல, அகி வர்ற வரையும் நல்லா தான் பேசிட்டு இருந்த. அகி வந்ததுக்கு அப்புறம் ஏன் உன் ஃபேஸ் ஒரு மாதிரி மாறுனுச்சு? என்னாச்சு உனக்கும் அவனுக்கு எதுவும் சண்டையா என்ன?
அண்ணா நீ நினைக்கிற அளவுக்குலாம் ஒன்றும் இல்லைண்ணா, எனக்கும் அவருக்கும் செட் ஆகாது, அதனாலதான் மூஞ்சி திருப்பிக்கிட்டேன்.
ஓ அப்படியா, நான் கூட என்னமோ எதுன்னு நினைச்சேன்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைண்ணா. சரி வா, அக்காவை பார்க்க போகலாம்.
சரி வா போலாம்.
ஐயோ இவ்வளோ பூலாம் வேணாமே, கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிங்களேன் ப்ளீஸ். இந்த அளவுக்கு கூட பூ வைக்கலன்னா ஃபோட்டோஸ்லாம் நல்லா இருக்காதுங்க.
என்னம்மா என் மருமகளை ரெடி பண்ணிட்டீங்களா?
எங்க மேடம் எந்த ஒரு மேக்கப்பும் பண்ணிக்க மாட்டாங்க. அட்லீஸ்ட் பூவாவது வச்சு விடலான்னா இவ்வளோ பூ வேண்டாம் கம்மியா வைங்கன்னு சொல்றாங்க.
என்ன சாரு?
இல்ல அத்தை, நான் பூவெல்லாம் அதிகமா வைக்க மாட்டேன் அத்தை, அதனாலதான்.
ரொம்ப அதிகமாலாம் வேணாம்டா, கொஞ்சமாவது அலங்காரம் பண்ணிக்க சரியா? இன்னைக்கு நடக்க போறது உன்னோட கல்யாணம் இல்லையா? வாழ்க்கையில ஒரு முறை தான் ஆசையோட உள்ளுக்குள்ள ஒரு ஆனந்தத்தோடவும் பண்ணிக்கிறது. அதனாலதான் சொல்றேன், அவங்க வந்து உன்னை அலங்காரம் பண்ணட்டும் சரியா?
ம் சரி அத்தை. மேடம் இப்போ வந்ததுக்கு ஒரு அரை மணி நேரம் முன்னாடி வந்திருக்கலாம்ல.
ஏமா என்னாச்சு?
இவங்கள்ட்ட அரை மணி நேரமா போராடிக்கிட்டு இருக்கேன் இந்த பூவை வச்சுக்க சொல்லி. அதனாலதான் கொஞ்சம் அரை மணி நேரம் முன்னாடி வந்திருந்தீங்கன்னா இந்நேரம் அவங்க தலையில பூவை வச்சு விட்டு வந்திருக்கலாம்.
என்னால என்னம்மா, இப்போ வச்சு விடுங்க. சரிம்மா சாரு, ரெடி ஆயிட்டு நான் போய் அங்கே வேலையெல்லாம் பார்க்குறேன்.
ஆ சரிங்க அத்தை.
பூ வச்சதும் ரொம்ப அழகா இருக்க, என் கண்ணே பற்றும் போல இருக்கு. இம்மா நீ ரெடி ஆயிட்டு, நான் போய் ஐயர் கூப்பிடும்போது வந்து கூட்டிட்டு போறேன்.
ஆ சரிங்க அத்தை. அவ்வளோதான் சிஸ்டர், மேக்கப்லாம் முடிஞ்சிருச்சு. உங்களுக்கு சாரி எங்கேயும் அட்ஜஸ்ட் பண்ணணும்னா சொல்லுங்க, அட்ஜஸ்ட் பண்ணி விடுறேன். நீங்கள் பார்த்துட்டு இருங்க, நான் போய் ரெஸ்ட் ரூம் போயிட்டு வந்துடுறேன். அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை, எல்லாமே ஓகே தான். நீங்கள் போங்க, நீங்கள் ரெஸ்ட் ரூம் போயிட்டு வாங்க. ஓகே சிஸ்டர், நான் போயிட்டு வரேன்.
அக்கா அக்கா.
வரும்போதே கத்திக்கிட்டே வர, வா உள்ள வா.
Wow my beauty sis, நீதானா அந்த கோயில்?
வாயை உடச்சு வேண்டாம் லூசு.
சரி சரி, இருந்தாலும் எங்க அக்கா தேவதானே எனக்கு தெரியும். ஆனா பேரழகின்னு இப்பதானே தெரியுது. என்னாச்சு இவளுக்கு? ஹாப்பியா இருக்க வேண்டிய நேரத்துல இவ்வளவு டல்லா இருக்கா?
டேய் போதும்டா, ரொம்ப பேசாத, ஓவரா கலாய்க்கிற. கலாய்ச்சது போதும், வாயை மூடு.
சரி அதை விடு, உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்.
என்னடா முக்கியமான விஷயமா? சரி என்ன சொல்லு.
மாமா செம்மையா இருக்காரு தெரியுமா?
மாமாவா?
ஆமாக்கா, அபி மாமா தான்.
ம், உங்க மாமா அழகுன்னு நீ ஒருத்தி தாண்டி சொல்லணும்.
ஏங்கா நீங்களும் சொல்லலாமே.
ஐயோ, அந்த சிடுமூஞ்சில உங்களுக்கு என்னதான் தெரியுதோ.
ஒளிவட்டமும் உன் வாழ்க்கையோட எதிர்காலம் எல்லாம் அவர் தானே எங்களுக்கு தெரியுது.
என்னடா நீ எப்ப ஜோசியக்காரனமா என்ன?
ஓ இப்பதான் ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி அப்பதான் மாமாவை பார்த்தேன், அதனாலதான்.
ஓ அப்படியா? அப்படியே உங்க மாமா உன்னை ஆளே மயக்கிட்டாரு. சரி அகில் எங்க? காலையில பார்த்தது, அதுக்கப்புறம் இந்த பக்கமே ஆளே காணோம்.
உங்கள்கிட்ட தான் பேசிட்டு இருந்தான். அதுக்கப்புறம் அத்தை கூப்பிட்டாங்கன்னு கிளம்பிட்டான்.
அக்கா உங்க மேக்கப்லாம் முடிஞ்சுதா?
அவ்வளவுதான்டா முடிஞ்சுது.
உங்களுக்கு மேக்கப்லாம் முடிஞ்சிருச்சுன்னா மணமேடைக்கு கூட்டிட்டு வர சொன்னாங்க. இன்னைக்கு உங்களுக்கு தாய் மாமா முறையில எங்க மாமா தான் மாலை போட போறாரு.
யாரு, ராஜி அங்கிளா?
ம் ஆமாக்கா, ராஜேந்திரன் மாமா தான் உங்களுக்கு மாலை போட போறாங்க. உங்களை மணமேடைக்கு கூட்டிட்டு வர சொன்னாங்க, போலாம்ல?
போலாம்டா.
என்னாச்சு இவளுக்கு? ஏன் ஒரு மாதிரி இருக்கா? சந்தோஷமா இருக்க வேண்டிய நேரத்துல ஒரு மாதிரி டல்லா இருக்கா? என்னன்னு கேட்கலாம்னு நினைச்சா பக்கத்துலயே பாப்பா இருந்தா. சரி அவ போனதும் கேட்கலான்னு பார்த்தா மணமேடைக்கு கூடவே கூட்டிட்டு போயிட்டா. சரி பாக்கலாம் என்னன்னு.
என்ன பண்ற, வா.
இந்த வரேன்டா பாப்பா.